பட் எப்போ வந்து ஒரு சின்ன சின்ன டாஸ்க்குமே வந்து எடுத்து பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேனோ, I am giving that equal respect for that work. Okay, இதுவும் ஒரு ஒர்க்கு தான், இதுவும் அவங்க பண்ணுறாங்க, அவங்களுக்கும் ரெஸ்பெக்ட் அப்படின்றது கொடுக்கணும், அவங்களையும் ஈக்குவலாக பார்க்கணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை எனக்குள்ளே வருது. ஸோ ஒர்க்கையுமே டிஃப்ரென்ஷியேட் பண்ணக்கூடாது. இப்போ பத்ரி சார் வந்து அவ்வளோ ஒரு பெரிய குருவாக இருந்தாலுமே இந்த மாதிரி வந்து சேர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா அது ஒன்றுக்குள்ளே ஒன்று போடுறாரு. குக்கிங் பண்ணுறப்போ காய்கறி வெட்டுறதெல்லாமே அவர் தான் பண்ணுவார். அது வந்து அவர் எப்போவுமே வந்து இது ஒரு சின்ன வேலை, நான் குரு, நான் சொன்னால் நாலு பேர் பண்ணுவாங்க அப்படின்ற அந்த ஒரு கமாண்டர், ஒரு ப்ரைடு அப்படின்றது எப்போவுமே இருந்ததில்லை. அது வந்து அவரை கிரவுண்டடாக இருக்கிறதுக்கு எல்லா வேலையும் ஈக்குவல் தான், எல்லாமே சமம் தான், எல்லாமே all work when you do with your whole heart you are doing it right அப்படின்ற ஒரு ஃபீலிங்கோட பண்ணுவார். அதில் ஒரு கொட்டேஷன் இருக்குது, ஒரு ஃபேமஸ் சேயிங். இப்போ நீ வந்து மரமாக இருக்கணும்னு நினைக்கிற, இல்லைன்னு இல்லை, ஆனால் உன்னால் மரமாக இருக்க முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரு செடியாக இரு, ஆனால் அந்த செடியிலையுமே ஒரு பர்ஃபெக்டான ஒரு செடியாக இரு. ஸோ எது பண்ணுறியோ அதெல்லாம் பர்ஃபெக்டாக இரு, be the best in whatever you do, in whatever you are. So இப்போ நான் வந்து அந்த ஒர்க்கை வந்து அப்படி லேபிள் பண்ணாமல் சின்ன ஒர்க்கு கொடுத்தாலும் அதை எடுத்து பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறப்போ I am being the best in whatever I am. ஏன்னா சோலை என்ன பண்ணும், ஒவ்வொரு பிறப்புமே வந்து ஒவ்வொரு மாதிரி லைஃப் டிசைன் பண்ணிட்டு வருவேன். ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு பிறப்பில் வந்து சயின்டிஸ்ட்டாக இருக்கேன்னா, சயின்டிஸ்ட்டாக இருக்கும்போது லேப் அசிஸ்டன்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் பண்ணுவாங்க. இந்த டெஸ்ட் டியூப் கழுவுற வேலையெல்லாம் தெரியாது சயின்டிஸ்ட்டுக்கு. ஆனால் அதுவே வந்து அடுத்த பிறப்பில் இதெல்லாம் பண்ணேன், ஆனால் இந்த டெஸ்ட் டியூப் கழுவுற வேலையெல்லாம் எனக்கு தெரியாதுல்ல, அதனால் இந்த வாட்டி லேபில் வந்து வார்ட் பாயாக இருக்கேனே அப்படின்ற மாதிரி அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை சூஸ் பண்ணிக்கும். ஏன்னா சோல் வந்து எப்போவுமே டிஃப்ரென்ஷியேட் பண்ணாது, இதுதான் இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும்னு. எல்லா எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து அது ஒரு புஃபே மாதிரி தான். ஸோ ஒரு தாலி ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னா எல்லாமே இருக்கும் அதுக்குள்ளே, ரசம், சாம்பார், கேர்டு, மோர் குழம்பு எல்லாமே இருக்கும்ல, அந்த மாதிரி தான். ஸோ எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் அப்ஸு டவுன்ஸு ஃபெயிலியர்ஸ் சக்ஸஸ் எல்லாமே வந்து சோலுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தான். ஸோ அந்த சோல் மாதிரி நம்மளும் வந்து அதே ஒரு ஹார்மோனியஸாக இருக்கணும் அப்படின்னா நம்மளுமே வந்து ஒர்க்கை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணக்கூடாது. இது மேலான ஒர்க்கு, இது கீழான ஒர்க்கு, இதுதான் பண்ணால் என்னோட மரியாதை போயிடும், நீலாம் இதை பண்ணுறியா, நீ டாக்டராக இருந்து இதை பண்ணலாமா, நீ வந்து ஒரு பையனாக இருந்து சமையலில் எல்லாம் பண்ணலாமா, வீட்டில் அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. எல்லா ஒர்க்குமே சின்னது பெருசு அப்படின்ட்டு இல்லாமல் எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும் அப்படின்றது ஒரு மெயின் பாயிண்ட் அவர் சொன்னதில்.
அண்ட் நெக்ஸ்ட்டு ஒரு மெயின் இம்பார்ட்டண்ட் விஷயம் என்ன அப்படின்னா, எப்போவோ நடந்து முடிஞ்சதை பற்றி பேசக்கூடாது, இல்லை எப்போவோ வர்றதை பற்றியும் பேசக்கூடாது. ஏன்னா ரொம்ப பாஸ்டில் நடந்ததை பற்றி பேசிகிட்டு இருந்தாலும் என்ன ஆகும், நம்மளுடைய எனர்ஜி என்ன ஆகுது அப்படின்னா, wherever you are your energy flows there. So இப்போ பாஸ்டில் இருக்கோம் அப்படின்னா past is done, already over. So பாஸ்டில் என்ன நடந்ததோ அதை பற்றியே நான் பேசிகிட்டே இருந்தேன் அப்படின்னா எனர்ஜி ட்ரெயின் ஆகுது. ஃப்யூச்சரில் ஏதோ ஒன்று நடக்குமா, எப்போ நடக்கும் அப்படின்றத பற்றி ரொம்ப டிஸ்டன்ட். இப்போ அவங்க இப்போ தான் பிறந்தே இருப்பாங்க அந்த குழந்த, ஆனால் அந்த குழந்தை நாளைக்கு என்ன ஆகணும், நீ டாக்டராக போகிற, போலீஸ் ஆக போகிற அப்படின்ட்டு அதை பற்றி பேசிகிட்டு இருந்தால் அதில் ஒரு பாயிண்ட்டும் இல்லை. ஏன்னா அது எப்போவோ ஒரு டிஸ்டன்ட் ஃப்யூச்சர் அந்த குழந்தைக்கு அது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப பாஸ்ட்லேயும் ஃப்யூச்சர்லேயும் இல்லாமல் ப்ரெசன்ட் மொமெண்ட்டில் இருக்கோம் அப்படின்னா நம்மளோட எனர்ஜி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே தான் இருக்கும். So we are not draining the energy. So energy save பண்ணிகிட்ருக்கோம், அதிகமாகிட்டுருக்கு. அண்டு ப்ரெசண்ட்டில் எந்த ஒரு ஒர்க்கு பண்ணாலும் என்ஜாய் பண்ணிகிட்டே பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா, whenever you are enjoying some work you will increase your energy. So ஒரு விஷயத்தை நான் இப்போ பிடிக்கல, ஆனால் பண்ண சொன்னாங்களே, ஆனால் பண்ணணுமேன்னு விதியேன்னு பண்ணிகிட்ருக்கிறப்போ நான் ஸ்பெண்ட் பண்ணுற எனர்ஜி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவே நான் வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு அந்த ஒர்க்கை பண்ணுறப்போ எனக்கு ஸ்ட்ரெஸ் ரொம்ப இருக்காது. ஏன்னா எனர்ஜி வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கேன், ரொம்ப அதிகமாக ஸ்பெண்ட் ஆகாது. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் அப்படின்றது இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ப்ரெசன்ட் மொமெண்ட்டில் இருக்கிறதால நம்மளுடைய எமோஷ்னல் பேலன்ஸும் கரெக்டாக இருக்கும். ரொம்ப பாஸ்டில் ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருந்தாலும், ரிக்ரெட் பண்ணிக்கிட்டே இருந்தாலும், அப்படி நடந்திருந்தால் நல்லாயிருக்கும், அப்போ இந்த மாதிரி நடந்தால் நல்லா இருந்திருக்கும், அவங்க பேசியிருந்தால் நல்லாயிருக்கும், இந்த ஒரு சம்பவம் ந நடக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்ருக்கிறப்போ நம்ம வந்து ரிக்ரெட்டில் இருக்கோம். ஸோ ரிக்ரெட் ஆகட்டும், இன்னொருத்தவங்களை ப்ளேம் பண்ணுறதாகட்டும், இதெல்லாமே வந்து எனர்ஜியை ட்ரெயின் பண்ணிடும். ஆனால் எப்போ வந்து okay, this is all an experience, we can accept this, we can learn from this அப்படின்ற மாதிரி ஆகுதோ அப்போ வந்து நம்ம கற்றுக்குறோம். ஆனால் ப்ளேம் பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்ம எதுவுமே கற்றுக்க மாட்டோம். மற்றவங்கள பின் பாயிண்ட் பண்ணிகிட்ருக்கோம், என்னோடய லைஃப் இப்படி ஆகிறதுக்கு அவன் தான் காரணம், அன்றைக்கி அவன் சொன்னதால் அந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணேன், ஆனால் இன்றைக்கி என் லைஃப் பாரு இப்படி இருக்குது, எனக்கு எந்த ஆப்பர்ச்சுனிட்டியுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே இருப்போம். ஸோ இதெல்லாமே ஃபேட்டோ இல்லை எவனையாவது ப்ளேம் பண்ணிடலாம், யாரும் கிடைக்கலையா கடவுளை ப்ளேம் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டுருப்போம். ஆனால் ப்ளேம் பண்ணாமல் பாஸ்ட்டை பற்றி திங்க் பண்ணாமல் இருக்கும்போது நம்ம லேர்னிங் மேலே வந்து ஃபோக்கஸ் வச்சோம் அப்படின்னா, ஓகே இந்த மாதிரி நடந்ததால் இதில் என்ன கற்றுக்கிட்டேன், ஓகே இதில் வந்து நான் பேஷன்ஸ் கற்றுக்கிட்டேன், இதில் டாலரன்ஸ் கற்றுக்கிட்டேன், இதில் லவ் பற்றி கற்றுக்கிட்டேன், இதில் வந்து எப்படி வந்து பழி வாங்காமல் எல்லாரையும் வந்து மன்னிக்கணும் அப்படின்றத வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி நமக்கு நடக்கிற எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் அது ஒரு லேர்னிங்காக நம்ம வந்து பார்க்க ஆரம்பிப்போம்.
அண்ட் அதே மாதிரி அடுத்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத மட்டும் யோசிச்சா போதும். ரொம்ப டிஸ்டன்ட் ஃப்யூச்சர் தேவையில்லை. ஏன்னா அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணோம் அப்படின்னா ஒரு கிளாரிட்டி வரும் நமக்கே. ஸோ அடுத்து என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி திங்கிங் இல்லாமல் we will have some clarity. Okay, this is what I want to do, this is what I want to be, what is that I have to do. So step by step ஒரு கிளா கிளாரிட்டி இல்லாமல் எங்கே போகணும் அப்படின்றதே தெரியாமல் இருப்போம். ஆனால் அதுவே வந்து இதுதான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நான் ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி போட்டு வச்சுக்கிட்டேன்னா அதுக்கேற்ற மாதிரி I can execute my works. So in that way I'm saving more time. So அந்த டைம் எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம்ல நம்ம. அண்ட் ஃப்யூச்சர் பற்றி ரொம்ப ஏதாவது நினச்சிட்டே இருந்தாலும் we are living under that pressure. இந்த மாதிரி ஆகக்கூடாது, அந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்ற ஃப்யூச்சரை பற்றி ரொம்ப திங்க் பண்ணிகிட்டே பண்ணாலும், இப்போ வந்து இந்த ஒர்க்கு பண்ணால் எனக்கு வந்து எம்ப்ளாயி ஆஃப் the month வரும், இல்லை இந்த ஒரு ஒர்க்கு பண்ணால் எனக்கு வந்து அப்ரைசல் அப்படின்றது கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அதுக்காக நான் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா I will lose most of my energy. அதுவே ஒரு ஒர்க்கை என்ஜாய் பண்ணிக்கிட்டே பண்ணுறப்போ அது வேறு மாதிரி இருக்கும். ஸோ அந்த ப்ரெஷரில் பண்ணுறப்போ ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் அதிகமாக தான் இருக்கும். So I will not be enjoying, I will not be having mind clarity, my mind is not here. ஏன்னா பாடியும் மைண்டும் ஒரே இடத்துல இருக்கணும். இப்போ நான் உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கும்போது என் மைண்ட் ஃபுல்லாக இங்கே இருக்குது. அதுவே நான் வந்து வீட்டில் ஏதாவது பண்ணிகிட்ருக்காங்களோ, என்ன சமைச்சாங்க லஞ்சுக்கு அப்படின்ட்டு யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருந்தேன்னா பாடி இங்கே இருக்குது, ஆனால் மைண்ட் எங்கேயோ இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the time கிளாஸில் வந்து ஹிஸ்ட்ரி கிளாஸ்லாம் பிடிக்காது அப்படின்னா டே ட்ரீமிங் பண்ணிக்கிட்டே இருப்போம், உட்காந்து அங்கே இருப்போம், ஆனால் மைண்ட் என்னவோ திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது we are not in the moment. So mindfulness அப்படின்னா என்ன ஒர்க்கு பண்ணுறோமோ அதில் முழுக்க முழுக்க நம்ம கவனம் அங்கேயே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எனர்ஜின்றது ரொம்ப சேவ் ஆகும் நமக்கு. அண்ட் எமோஷ்னல் பேலன்ஸும் இருக்கும் அந்த மாதிரி டைமில். ஸோ நெக்ஸ்ட் இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நமக்கு யாராவது ஏதாவது ஒரு தீங்கு செஞ்சாலுமே அவங்களுக்கு வந்து மன்னிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றது நம்ம நினச்சிக்கணும். ஸோ ஏன்னா வந்து யாராவது ஒரு தப்பு பண்ணாங்க அப்படின்னா அது அவங்க அஜ்ஞானத்தில் தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ வேணும்னே பண்ணாலுமே சோல் லெவலில் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ஞானம் இருந்திருக்காது. ஸோ மன்னிக்கிறது மட்டும் இல்லை, அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் நம்ம வந்து உள்ளேருந்து ஒரு கோரிக்கை அப்படின்றது வச்சுக்கணும். அந்த மாதிரி வைக்கிறப்ப என்ன ஆகுது, இப்போ ஃபர்கிவிங் நேச்சர் இருக்கிறப்போ நமக்குள்ளே வந்து இப்போ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது வந்து சைல்டுஹுட் டேஸில் நமக்கு ஏதாவது ஒரு ஹர்ட் ஆகிருக்கலாம். இல்லை எனக்கு அம்மா வந்து இது மாதிரி பண்ணலை, என் தங்கச்சிக்கு பண்ணாங்க, எங்கள் அக்காவுக்கு பண்ணாங்க, என்னை வந்து அந்த டீச்சர் இப்படி திட்டிட்டாங்க, சின்ன வயசில் நடந்த ஒரு சில காயம்லாம் நமக்குள்ளே ரொம்ப ஆழமாக வந்து பதியும். அது வந்து பெரியவங்க ஆனதுக்கப்புறமும் வந்து அந்த ட்ராமால இருந்து வெளியில் வரமாட்டோம், அது அப்படியே தான் இருக்கும். இப்போ அந்நியன் பார்த்தாலுமே என்ன ஆகுது, சின்ன வயசில் எங்கேயோ ஒரு ஹர்ட் ஆயிருக்கு அவருக்கு. ஆனால் அது பெரியவங்க ஆனதுக்கப்புறமும் அதர்மத்தால் தான் வந்து அநியாயம் பண்ணதால் தான் சொசைட்டி இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதனால இன்னொரு உயிர் பலியாகக்கூடாது, ஸோ அநியாயம் நடந்தால் என்னால் டாலரேட் பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கு ஹர்ட் ஆயிட்டார். அதுவே வந்து யாரையாவது நம்ம வந்து ஃபர்கிவ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய எமோஷ்னல் பிளாக்ஸ் கம்மியாகும். ஸோ என்ன ஆகுது, நம்ம வந்து எமோஷ்னலாக பிளாக்கேஜ் அப்படின்றது க்ரியேட் பண்ணுறோம் ஃபர்கிவிங் இல்லாமல் ஹர்ட் ஆயினோம் அப்படின்னா. ஸோ ஒவ்வொரு காயமும் நம்ம வாங்க வாங்க அது வந்து ஒரு சின்ன ஸ்காருன்றது பெரிய பிளாக்காக ஏற்படுது. ஸோ அந்த பெரிய எமோஷ்னல் பிளாக்குன்றது நம்ம ஃபிசிக்கல் ஹெல்த்தையுமே வந்து அஃபெக்ட் பண்ணுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப கோவம் அதிகமாக இருக்குன்னா அந்த கோவம் அதிகமாக ஆக இல்லை ஹேட்ரட் அதிகமாக ஆக அது ஒரு கேன்சருக்கு வந்து இதுவாகுது. இப்போது எத்தனையோ சயின்டிஃபிக் ஸ்டடீஸ் இருக்குது, கேன்சர் வர்றதுக்கு எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடியே அவங்களுடைய எமோஷ்னல் பாடி அதனுடைய ஸ்கேனிங்லாம் பார்த்தா அதில் பிளாக்கேஜ் அப்படின்றது இருக்குது அப்படின்றது. ஈவன் அந்த இது இருக்குல்ல, ஞாபக மறதி அப்படின்ற மாதிரி வருது இல்லை ஓல்டேஜ் ஆனதுக்கப்புறம், அந்த ஒரு டிசீஸ் பேர் ஏதோ சொல்லுவாங்க, அல்சைமர், யா thanks. So அந்த அல்சைமர் வர்றதுக்குமே வந்து எத்தனையோ வருஷம் முன்னாடி, டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி அவங்க யூத் ஏஜில் இருக்கிறப்பவே அதுக்கான சிக்னல்ஸ் எல்லாமே வந்து எமோஷ்னல் பாடியில் மென்டல் பாடியில் that signs are there. So அந்த சிம்டம்ஸை பேஸ் பண்ணி கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அந்த டிசீஸ் வரும் அப்படின்றது doctors are able to say predict that. ஏன் அப்படின்னா அந்த எமோஷ்னல் பிளாக் அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் எப்போ வந்து ஒருத்தங்களை வந்து ஹார்ட்ஃபுல்லாக ஃபர்கிவ் பண்ணுறோமோ we are removing that block. நம்ம யாரோ ஒருத்தங்களுக்கு நல்லது செய்யலை, அவங்கள ஃபர்கிவ் பண்ணுறதால சரி ஓகே மன்னிச்சு விடுறேன் அப்படின்றதால நான் அவங்களுக்கு பெரிய பெரிய நன்மை எதுவுமே சொல்ல செய்யலை, எனக்கு தான் நான் வந்து ஒரு நன்மையை செஞ்சுக்கிட்டேன் அங்கே பார்க்குறப்போ. ஸோ அந்த மாதிரி ஃபர்கிவிங் இருக்கிறப்போ அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, I am becoming more into that oneness. Okay, நானும் அவங்களும் ஒன்று தான். அப்போ இப்போது ஜீசஸை எடுத்துக்கிட்டாலும் எல்லாருமே வந்து ஜீசஸை வந்து அவ்வளோ காயப்படுத்தி அவர் வந்து அவரை வந்து அந்த மாதிரி சிலுவையில் இது பண்ணாங்க. அப்படி பண்ணப்போவுமே வந்து அவர் ஒரு ஃபர்கிவிங் நேச்சரோட லவ்வோட தான் இருந்திருக்கார். தயானந்த் சரஸ்வதி ஆகட்டும் அப்படி தான், எத்தனையோ பேர் வந்து கொல்ல ட்ரை பண்ணி அவர் சாப்பிட்ற ஒரு விஷ இதில் விஷத்தை வந்து கலந்து கொடுத்தாலுமே அவர் அதை வந்து ஓகே அப்படின்ட்டு ஹாப்பியாக எடுத்துக்கிட்டார். He was willing to forgive those people. ஏன் அப்படின்னா ஒரு ஸ்பிரிச்சுவலாக வந்து எப்போ நம்ம இவால்வ் ஆகி இருக்கோமோ we automatically have that love feeling. They we are all one. They did it in ignorance, தெரியாமல் பண்ணிட்டாங்க, அவங்களுடைய மெச்சூரிட்டி லெவல் அவ்வளோதான். ஸோ மெச்சூரிட்டி லெவல் அதிகமாகும்போது ஏதோ இந்த ஒரு பிறப்பில் இல்லைனாலும் இன்னொரு பிறப்பில் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஆனால் அதுக்காக அவங்கள வந்து சபிக்க வேணாம், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நினைப்போம். ஸோ அதனால தான் இந்த ஒரு இது சேயிங் இருக்குது, வாழ்க வாழ்க வளமுடன் அப்படின்ட்டு. ஸோ அவங்களும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி we have to always wish them good even if they hurt us. So அந்த ஒரு குவாலிட்டியில் இருக்கும்போது நிர்குணத்தோடு இருக்கும், அந்த ஒரு திங்கிங் அப்படின்றதும் வந்து கிளாரிட்டியோடு இருக்கும். தேவையில்லாத எமோஷ்னல் ட்ராமா அப்படின்றது உள்ளே இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கிளியராக இருக்கும் நம்மளோட திங்கிங். அதை பற்றியே நினச்சிட்டு இருக்க மாட்டோம். என் என் ஹஸ்பண்ட் இப்படி பண்ணிட்டார், என் மாமியார் அப்படி பண்ணாங்க, என் ஃப்ரெண்டு இப்படி சொன்னான், அவன் வந்து ஃப்ரெண்டாக இருந்தான் ஆனால் அவன் எனிமி ஆக்சுவலாக இப்படிலாம் பேசிட்டான், எனக்கு பின்னாடி போய் பேக் பைட்டிங்லாம் பண்ணாங்க, என் கலீக் தான் என்னை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி என்கரேஜ் பண்ணாலும் பின்னாடி போயிட்டு இப்படிலாம் பாஸ் கிட்ட போட்டு கொடுக்குறான், அந்த மாதிரி அந்த ஒரு ஃபீலிங்ஸ்லாமே வந்து உள்ளே பைலப் பண்ணி பைலப் பண்ணி வச்சுக்கிறதால மைண்டும் கிளாரிட்டி இருக்காது, ப்ரெஷரோட வாழ்ந்துட்டுருப்போம். ஆனால் எப்போ வந்து when you start forgiving whole ஹார்ட்டடாக, okay let me wish them best, அவங்களும் நல்லா ஆவாங்க, அவங்களும் புரிஞ்சுப்பாங்க அப்படின்ற மாதிரி எப்போ வந்து when we start being in that mode, ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நம்ம வந்து எவ்வளவோ ஹெல்ப் பண்ணி.